உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த மௌனம் என்ன மாதிரியான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் ஏற்படுத்துது, அதுக்கு என்ன காரணம்?
அந்த மௌனத்தில் புறமௌனம் அகமௌனம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. நிட்டை ஈதென்றிருப்பார் நிகழும் வாயுத்தாரணையை நிட்டை அதுதான் அளவென்று நிலவும் மேலோர் புகழ்வார் நிட்டை ஆதல் கருத்தடங்கள் இற்றல் அதுவே சிவயோகம். டென்ஷனெல்லாம் மாறி அட்டென்ஷனாக எப்போ இருக்கிறதுன்னா அதற்கு இந்த அகமௌனம் இன்றியமையாதது. அதிகாலை பொழுதுல ஒரு 24 நிமிடம் மட்டும் எண்ணங்களற்ற அந்த மௌன நிலையில நாம் இருந்து கொண்டேயானால் முதல்ல நீங்க நினைச்ச காரியெல்லாம் நடக்கும். இரண்டாவது, நம்ம உடம்புல உள்ள நிறைய நோய்களுக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். அதில் ஒன்று தான் என்னது, அதிகாலையில் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வேற ஒன்றும் செய்யலைன்னா கூட பரவாயில்ல, வள்ளல் பெருமானை நினைத்து ஒரு தீபம். இயல்பினில் இயல்பாய் இயல்பே இயல்பாய் உயலுற விளங்கிய ஒரு தனி பொருளே அப்படிங்கிறார். அந்த மெய்ப்பொருள் வந்தாச்சுன்னா உலகத்தில் உள்ள எல்லா பொருளும் உங்களுடைய காலடியில் கிடக்கும்,
வேண்டியது கிடைக்கும், நினைச்சது நடக்கும்.
நடக்கும்.
இந்த ஒரே மந்திரம் தான் காரணம்.
ஆமாம், எதுக்கு பேர் மகாமந்திரன்னு பேர். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதிங்கிறத நம்ம அந்த மகாமந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது அந்த மூச்சு காற்று வெளியில போகிறது இல்லை. அந்த மூச்சு காற்று முழுமையாக எங்கே போகும்னா அந்த உச்சியில போய் அந்த அழுத்தத்தை கொடுக்கும்.
ஆதன் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம், என் பிரச்சனையெல்லாம் தீராதா, இந்த புலம்பல்களுக்கு ஒரு தெளிவும் விடிவும் பிறந்துக்கிட்டு இருக்கு இந்த நிகழ்ச்சி மூலிமா. பிரச்சனைகள் எப்படி வந்தது, அது எப்படி போகுன்ற விதங்களை தெளிவாக இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க புரிஞ்சிட்டு வர்றாங்க. பிரச்சனைகளே இல்லாமல் வாழலாம், எப்படி வாழலாம்? பிரச்சனைகள் வந்தால் அதை தவிர்த்துட்டு வாழலாம், எப்படி வாழலாம்? பயிற்சி முறைகள் என்ன, உடல் ரீதியாக ஏற்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு வைத்திய முறைகள் என்னென்னு நிறைய விளக்கங்கள் நமக்காக சொல்லி வருகிறார் ஞானாலய வள்ளலார் கோட்ட நிறுவனர் imayajothi திருஞானானந்தா சுவாமிகள் அவர்கள். இன்றைக்கும் பல சிறப்பான கருத்துக்கள் நமக்காக காத்துட்ருக்கின்றன. அவரை உங்களின் சார்பில் வணங்கி வரவேற்போம். சுவாமிகள் வணக்கம். சுவாமி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆதன் ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அனந்த கோடி அன்பு அருளாசி.
இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த மனோ தத்துவ நிபுணர்களாகட்டும், சாதாரணமாக நிறைய புத்தகங்கள் படிச்சாகட்டும், ரொம்ப பதஷ்டமாக இருக்கா, ரொம்ப பிரச்சனை இருக்கா, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க.
ரிவர்ஸில் எண்ணிக்கிட்டு வாங்க, மூச்சை இழுத்து விடுங்க, இது மாதிரி விஷயங்கள் சொல்கிறாங்க. இந்த மௌன நிலைக்கு வரும்பொழுது, மௌனம் ஒரு நாளைக்கு இருங்க, உங்கள் மாதத்தில் உங்கள் நட்சத்திரம் இருந்ததோ அன்றைக்கி ஒரு நாளைக்கு மௌனம் இருங்க அப்படின்னு. இந்த மௌனம் என்ன மாதிரியான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் ஏற்படுத்துது, அதுக்கு என்ன காரணம்?
மிக அற்புதமான ஒரு நல்லதொரு கேள்வியை மக்களுக்காக கேட்டிருக்கீங்க செந்தில் ஐயா. அதாவது இதில் ஒரு தனிச்சிறப்பு உங்களுடைய இந்த மக்களுக்காகவே நினைத்து அவர்களுக்காகவே கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் இறைவன் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு.
பாதிக்கப்பட்டதில் நானும் ஒரு தான் சாமி.
இதில் முக்கியமாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மௌனத்தில் புற மௌனம் அகமௌனம் அப்படின்னு ரெண்டு இருக்குது.
ம்.
இப்போ இன்னைக்கு இந்த மௌன நோன்பு நோக்கிறாங்க அப்படின்னா யார்கிட்ட பேசுறதில்ல, எது வேணால் அது பாட்டுக்கு அமைதியாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
இது வந்து புற மௌனம்.
ம். ம்.
புற மௌனம் மௌனம் அல்ல, அகமௌனம் தான் மௌனம்.
வாய் பேசாது இருக்கிறது மௌனம் அல்ல,
வாய் பேசாமல் இருக்கிறது மௌனம், புற மௌனம்.
புற மௌனம்.
அது மௌனம் இல்லை. அது சில பல நேரங்களில் சில சிக்கல்களையும் உண்டு பண்ணிடும்.
ம்.
எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் புற மௌனத்தில் இருக்கிறாரு.
ம்.
அவருக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பால் வேணும்.
ம்.
அந்த பால் வேணும் அப்படிங்கிறது என்ன செய்யணும்? சூடான பால் வேணும் அல்லது ஒரு சுடு தண்ணீர் வேணும் அப்படின்னு கேட்கணுன்னா என்ன செய்யணும்? அப்படி கையை எடுத்து அப்படி காமிக்கணும்.
தொட்டா சுடுதுன்னு வேற.
அப்புறம் அப்படிலாம் காமிக்கணும்.
இதுக்கு பேசிடலாம் வாயத்தர.
இதெல்லாம் அது காஃபியா டீயான்னு கேட்பாங்க. ரொம்ப சூடாக வேணுமா மிதமான சூட்டில் வேணுமான்லாம் கேட்பாங்க. அதுக்காக எனக்கு கொஞ்சம் சுடுதண்ணி குடியானா கொஞ்சம் உள்ள கேட்டால் போதும். ஆனால் அகமௌனம் என்பது மௌனம் சொல்கிறாங்க. ஒழிவில் ஒடுக்குன்னு மிக அற்புதமான ஒரு ஞான நூல்.
ம்.
அந்த ஞான நூலில் வள்ளல் பெருமான் முதல் முதலாக பதிப்பித்த நூல் அது, ஒழிவில் ஒடுக்கம்.
ம்.
அதற்கு சிறப்பாயிரத்துக்கு அவரே விளக்க உரை எழுதி வள்ளல் பெருமானை நேரடியாக அதை பார்த்து வள்ளல் பெருமான் பதிப்பித்த நூல் ஒழிவில் ஒடுக்கம்.
ம். ம். ம்.
சீர்காழியில் கண்ணுடைய வள்ளலார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒப்பற்ற ஒரு ஞானி அருளால் இயற்றினது.
ம். ம்.
அது திருஞான சம்பந்த பெருமானுடைய சீடராக
ம். ம்.
இருக்கக்கூடியவங்க அவங்க இயற்றினது கண்ணுடைய வள்ளலார்.
ம். ம்.
அதில் ஒரு பாடல், அறிந்து பற்றி நின்று அழுந்தும் அற்ப அறிவை அறிந்து சுத்தியே பேரறிவாய் நிறைந்து தோற்று முதல் ஐந்துடனும் சிவம் தோயாமல் நிற்பது போல் நிற்பதே சுத்தத்துறவு அப்படிங்கிறது.
ம். ம். ம்.
அந்த பற்றற்ற கண்ணே பிறப்பு இருக்கும்.
ம்.
அப்போ எந்த விதமான எண்ணங்களும் இல்லாமல் மௌன நிலையில் இருப்பதுதான் அதுதான் உண்மையான ஞான நிஷ்டையும் கூட.
ம்.
நிட்டை ஈதென்றிருப்பார் நிகழும் வாயுத்தாரணையை நிட்டை அதுதான் அளவென்று நிலவும் மேலோர் புகழ்வார்.
ம். ம்.
நிட்டை ஆதல் கருத்தடங்கள் நிற்றல் அதுவே சிவயோகம்.
ஆஹா.
நித்த நிட்டை எதுவர் நிமல வீடுருவார்னு நிஷ்டானுபூதி சாரம்னு சொல்லக்கூடிய அற்புதமான தமிழ் ஞான நூல் வந்து முழங்கும்.
ம்.
அப்போது அந்த அகத்தில் உள்ள மோனத்தை இருக்கிறது தான் முழுமையான பலன்களை தருமே தவிர புறத்தில் மோனத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மனம் 1000 சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம், உடல் 1000 செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். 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 ம்.
இந்த அகமோனம் தான் மோனம்.
ம்.
அப்போ அந்த அகமோனத்தினால என்னதான் நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க சில பல நேரங்களில் எப்படி தான் இந்த துன்பத்தை தொலைச்சி தீர்றது, இதற்கு ஒரு வழியே கிடையாதா அப்படிம்பாங்க.
ம். ம். வந்த வழியை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த வழியிலே போக வச்சிடலாம்.
போய் வரலாமே. இதுக்கு மேலே என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய இன்றைய இளைய சமுதாயத்துக்கும் சரி, இன்றைய மக்களுக்கு வாழ்வியல் சூழல் அவங்களுக்கு நிறைய மன அழுத்தங்களை கொடுக்கின்றது.
ம். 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 என்ன எல்கேஜி போகிற புள்ள சொல்லுது ஒரே டென்ஷனாக இருக்குது அப்படிங்கிறது.
டென்ஷன், அதை டென்ஷனெல்லாம் மாறி அட்டென்ஷனாக எப்போ இருக்கிறதுன்னா அதற்கு இந்த அகமோனம் வந்து இன்றியமையாதது.
ம்.
காலையில் அதிகாலையில் பித்த தோஷத்தை நீக்கக்கூடிய நேரம்.
ம். ம். ம்.
அஞ்சனம் போல் உடல் ஐயரும் மந்தியில் வஞ்சக வாதமரும் மத்தியானத்தில் சென் சிறு காலை சிதடில் பித்தரும் நஞ்சர சொன்னோம் நரை திரை நாசமே அப்படிங்கிறாங்க.
ம். ம். ம்.
அதிகாலை பொழுதுல ஒரு 24 நிமிடம் மட்டும் எண்ணங்களற்ற அந்த மோன நிலையில நாம் இருந்து கொண்டேயானால் முதல்ல நீங்க நினைச்ச காரியெல்லாம் நடக்கும்.
ம். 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 ம்.
எதை தொடங்கும் போது அதை சிறப்பாக தொடங்கினாலே, நேர்த்தியாக தொடங்கினாலே, திருந்த தொடங்கினாலே திரு உந்து செயல்களாக அது என்ன செஞ்சிடும், நமக்கு வழி அமைத்து கொடுக்கப்படும்.
ம். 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 ம்.
அதிகாலையில் ஒரு 4 மணிலேருந்து 6 மணி நேரம், அது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அமுதக்காற்று
ம்.
நம்மை சுற்றி வரக்கூடிய நேரம் வள்ளல் பெருமான் சொல்றார்.
ம்.
அந்த நேரத்தில் 24 நிமிடம் எண்ணங்களற்ற மோன நிலையில் இருந்தால் முதற்கண் நினைச்சதெல்லாம் நடக்கும்.
ம். ம்.
இரண்டாவது, நம்ம உடம்புல உள்ள நிறைய நோய்களுக்கு நிரந்தர முற்றுப்புள்ளி வைத்து விடலாம்.
ம். ம்.
அதில் ஒன்று தான் என்னது, குழம்பின மனம் கலங்கதான் செய்யும்.
ம். ம்.
மனத்தில் குழப்பம் இருந்தாச்சுன்னா வாழ்க்கையில் கலக்கம் வரதானே செய்யும்.
சரி. ஆமாம்.
அந்த குழம்பாமல் இருக்கிறதுக்கு மிக எளிமையான வழி அதிகாலை தவம்.
ம். ஓ.
அதிகாலையில் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, வேற ஒன்றும் செய்யலைன்னா கூட பரவாயில்ல, இந்த ஒன்றே ஒன்று அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, வள்ளல் பெருமானை நினைத்து ஒரு தீபம் ஏற்றி வைத்து இந்த மகாமந்திரத்தை ஒரு 108 முறையோ 1008 முறையோ ஓதி இது பண்ணாச்சுன்னா உடம்புல நிறைய நோய்கள் காணாமல் போகிற கண்கூடாக பார்த்துருக்கோம்.
ம். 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 ம்.
முக்கியமாக மன அழுத்தம், மனச்சிதைவு, இப்படி நிறைய நோய்கள், கேஸ்ட்ரிக், அசிடிட்டி, ரத்த அழுத்தம், நிறைய நோய்கள் இதில் காணாமல் போயிடும். 2 in 1 நினைச்சதும் நடக்கும், உங்கள் உடம்பும் என்ன செய்யும், நல்லா இருக்கும். அதற்கு இந்த அகமோனம் சாத்தியமானது. அந்த அகமோனத்துக்கு உண்டான பயிற்சிகளை நம்ம ஞானாலய வள்ளலார் கோட்டத்தில் வள்ளல் பெருமானுடைய அருளால், சங்கரவச பெருமான் அருளால், எல்லா சித்தர்கள் பெருமான் அருளால் மக்களுக்கு பயிற்றுவிக்கப்படுது. அதுக்காக தலைகளை நிற்க வேண்டியதில்லை, ஒத்த காலில் நிற்க வேண்டியதில்லை, மூக்கால தண்ணி குடிக்க வேண்டியதில்லை, ஊசி காலெல்லாம் நிற்க வேண்டியதில்லை, மூச்செல்லாம் ஏற்றி இறக்கி அங்கெல்லாம் ஊத வேண்டிய அவசியம் இல்லை. இயல்பினில் இயல்பாய் இயல்பே இயல்பாய் உயலுற விளங்கிய ஒருதனி பொருளே அப்படிங்கிறார். அந்த மெய்ப்பொருள் வந்தாச்சுன்னா உலகத்தில் உள்ள எல்லா பொருளும் உங்களுடைய காலடியில் கிடக்கும். இந்த அனுபவம் உங்களுக்கு அந்த அகமோனத்தில் கிடைக்கும். அதற்கு உண்டான பயிற்சி நம்ம ஞானாலய வள்ளலார் கோட்டத்தில் பயிற்றுவிக்கப்படுது.
எதுவுமே அறியாமல் வந்தவங்க ஒருத்தவங்களுக்கு இதை மட்டும் செஞ்சுப்பார் அப்படின்னு நீங்கள் சொல்லி அவங்க பலனடைஞ்ச ஆச்சரியப்பட்ட விஷயங்கள் என்ன சார்?
நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. இந்த அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெருங்கருணை.
முக்கியமான அந்த நேர்காணல் இருக்கு இல்லையா, இன்டர்வியூ, அதுக்கு போகும் பொழுதும் பெரிய ஒப்பந்தங்கள் செய்வதற்கு போகும்போதும் நம்ம அன்பர்கள் இதை சோதனை செய்து பார்த்துருக்குறாங்க.
ம். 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 ம்.
அதுக்காண்டி சோதிக்கணும்னு போகிறதில்ல.
ம்.
வள்ளல் பெருமான் மேலே முழுமையாக தன்னை ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஒரு அந்த அன்பு கரைந்த நிலையில் இது மன உருக்கத்தோட அகத்துக்குள்ளே அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி நீ ஓதி பார்க்கும்போது நினைப்பதற்கும் எட்டாத அளவில் அந்த வெற்றி நம்மளை தேடி வந்திருக்கு.
ம். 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 என்ன காரியத்தை நினச்சி போகிறாங்களோ அந்த காரிய சித்தி கிடச்சிருக்கு.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதிங்கிறத நம்ம அந்த மகாமந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது அந்த மூச்சு காற்று வெளியில் போகிறதில்ல.
ம். ம்.
அந்த மூச்சு காற்று முழுமையாக எங்கே போகும்னா அந்த உச்சியில் போய் அந்த அழுத்தத்தை கொடுக்கும்.
ஓ! ம்.
அதுக்காக தனியாக நீங்கள் மூச்சை ஊத வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
அதை வள்ளல் பெருமானை நினைத்து நம்ம உருகி நெகிழ்ந்து அதை ஓதும் பொழுது அந்த தெய்வீக காந்த ஆற்றலாகவே அதை என்ன செய்யுது, அந்த பிராணன் அங்கே போய் இருக்கும்.
ம். ம்.
அந்த சிறநடு பகுதியை உணர்ந்த நிலையில நீங்கள் எதை நினைத்தாலும் எதை சொன்னாலும் எதை செய்தாலும் அது முழுமையாகும்.
ம். ம். ம்.
அது வந்து பெரிய ஒரு அற்புதமான மிராக்கிள். ஆனால் இந்த மகாமந்திரத்தை ஓதி அந்த காரியத்தை செய்வதற்கு நல்லதுக்கு மட்டும்தான் என்ன செய்யணும், இதை பயன்படுத்தும்.
ம். ம். ம்.
அதான் நல்லதே நினைப்போம், நல்லதே சொல்வோம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.
ம்.
நீங்கள் வேணால் நீங்கள் சோதனை பண்ணி பாருங்கள்.
ம்.
நம்ம அன்பர்கள் அனைவரும் சோதனை பண்ணி பாருங்க. ஒரு நல்ல பிற உயிர்களுக்கு தீங்கு விளைவிக்காத ஒரு நல்ல காரியத்துக்காக அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை ஓதிக்கொண்டே அந்த இடத்துக்கு போங்க. அங்கே அந்த சுற்றுச்சூழல் அப்படியே உங்களுக்கு வந்து ஃபேவரமாக அது நிறைவேறுகிறது கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம்.
எதிரிகள் இல்லாமல் இருக்கிறதுக்கும் சொல்லிடலாம். அவங்க நம்மளை எதிரியாக நினைக்கிறாங்க, பிரச்சனைகள் கொடுக்குறாங்கன்னா கூட அவங்களுடைய தொல்லைகளும் குறையிறத பார்க்கலாம்.
இந்த மகாமந்திரம் நினச்சிட்டு அதற்குண்டான சில வழிமுறைகள் இருக்குது.
ம் ம்
ஒன்று, எதிரிகள் நம்மளோட வழியிலே வரமாட்டாங்க,
ம் இல்லை நண்பர் ஆகிடுவாங்க,
அல்லது அதிதீவிரமான நண்பர்கள் ஆயிடுவாங்க. ரெண்டு தான் நடக்கும். மனிதனுக்கு மனிதன் பகையே கிடையாது.
ம்
எண்ணங்கள் தான், கருத்துக்கள் தான் என்னதாக பகையாக மாறுது.
ம் ம்
அந்த எண்ணங்களும் கருத்தும் இந்த மகாமந்திரம் உள்ளுக்குள்ளே போய் தன்னுடைய ஆகர்ஷண சக்தியை என்ன செஞ்சிடும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏந்த நிலையை அதை உண்டு பண்ணிவிடும்.
ம் ம் ம்
அதனால் நீங்கள் இவர் நம்மக்கிட்ட நல்லபடியாக நடந்துக்கணும், நல்லா ஒத்ததொரு நிலையில் இருக்கணும்னு மகாமந்திரத்தை நீங்கள் நினச்சிக்கிட்டு உள்ளுக்குள்ளே ஓதிக்கிட்டே போனால் கூட அங்கே ஒரு பெரிய மிராக்கள், அற்புதம் இது நடக்கும்.
ம் ம் ம்
இது கண்கூடான அனுபவ உண்மை.
ம்
இது
ம் வேண்டியது கிடைக்கும், நினைச்சது நடக்கும்.
நடக்கும்.
இந்த ஒரே மந்திரம் தான் காரணம்.
ஆமாம், எதுக்கு பேர் மகாமந்திரன்னு பேர்.
ம். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன் மனுஷனுக்கு இந்த வந்து ப்ராக்டிஸ் பண்ணணுங்கிற ஒரு எண்ணங்கள் வர மாட்டேங்குது. எல்லாமே இப்போ ஜஸ்ட் லைக் இப்போ பாஸ் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். ஒரு விஷயத்தை கேட்டோம், நம்ம வாழ்க்கையை தான் மாற்றிக்குப்போம். முதல்ல நீங்கள் சொல்கிறீங்க பயிற்சி செஞ்சு சோதனை செஞ்சே பாருங்கன்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஏன் மனிதன் வந்து இதை இக்னோர் பண்ணிகிட்டு இருக்கிறான்?
அதாவது இந்த கோழி இருக்கு இல்லையா,
ம்
கோழி வந்து குப்பையை கிளறிக்கிட்டே இருக்கும்.
ம்
அந்த குப்பையை கிளறும் பொழுது உள்ளுக்குள்ளே தானியங்கள்லாம் அதுக்குள்ளே மறைஞ்சிருக்கும்.
ம்
அதை உணவாக எடுத்துக்கொள்ளும்
ம் புழு பூச்சி இருக்கும், உள்ளுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்குது.
இருக்கும். அதே கோழியை எடுத்து கொண்டு வந்து ஒரு சிமெண்ட் தரையில் போட்டு கொஞ்சம் ஒரு அரிசியோ தானியங்களோ போட்டாச்சுன்னா அந்த அரிசியும் அந்த தானியத்தையும் அது கோழியை என்ன செய்யும், கிளறதான் செய்யும்.
ம் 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 அதே மாதிரி.
அதே போல் மனிதன் என்பவன் ஒரு அதாவது பழக்க பழக்க தோஷத்தினால இந்த துன்பப்படுறதே இவனுக்கு இயல்பாக போச்சு.
ம் ம் ம்
இந்த துன்பங்களெல்லாம் இல்லாமல் என்னைக்கும் பேரானந்தத்தோடு பெருமகிழ்வோடு நிறைவாக வாழலான்னு சொன்னாலும் அவங்களுக்கு துன்பப்பட்டு துயரப்பட்டு அங்கே ரெண்டு முட்டு, இங்கே ரெண்டு இடி வாங்கி, அங்கே ரெண்டு அடி வாங்கி கடைசியில் ஐயோ அப்பா அப்படின்னு அரட்டும் பொழுது தான் இதற்கு என்ன வழின்னு தேடுவாங்க.
ம் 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 ம்
அப்போ
இப்போவே இந்த பஸ்ஸில் ஏறி இருக்கலாமே, முத முத ஏறி இருக்கலாமே.
முதல்ல ஏறி இருக்கலாமே அப்படின்ட்டு தேடுவாங்க. அதே போல் மனிதர்கள் என்ன செய்யறது, இதை இலகுவாக சொல்கிறேன்னா அலட்சியத்தினால மறுபடியும் பட்டு தெளிஞ்சு மறுபடியும் இங்கே வர வேண்டியிருக்கு,
ம் கோழி சீர்றாப்புல சீஞ்சிக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
சீண்டிக்கிட்டே பார்க்க வேண்டியிருக்கு. கிளறி கிளறி பார்த்து கடைசியில் என்னது, தன்னோட அழகு தான் வலிக்க ஆரம்பிக்கும். அதுபோல் மனிதர்கள் துன்பப்பட்டே வாழ்ந்து பழகிட்டாங்க.
ம் ம்
ஆனாலும் இனி ஒரு புது விதி சமைப்போம்.
ம்.
நோயற்ற முதுமையற்ற மரணமில்லா பெருவாழ்வோடு மனிதர்கள் நிறைவாக ஆனந்தத்தோடு வாழ்வதற்குண்டான வழியை வள்ளல் பெருமான் சொல்றாரு.
ம். ம்.
இகத்தே பரத்தை பற்றி எல்லோரும் இன்புற்று இருக்க என்ற இந்த யுகத்தை வரிவிக்க உற்றேன் அருளை பற்றேனே அப்படிங்கிறார்.
ம்.
வள்ளல் பெருமான ஏன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வருவிக்க செய்தார்னா எல்லா உயிர்களும் இன்பம் அடைவதற்கு தான்.
ஆ. ம். ம். ம்.
அதான் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
ம்.
அது
மனதிற்கு கவலை, உடலுக்கு நோய் வந்ததுக்கு அப்புறம் தான் தேடுறான் மனுஷன். யார்கிட்ட போனால் சரியாக வரும், என்ன செஞ்சால் சரியாக வரும். வராமல் இருக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை செய்கிறதே கிடையாது.
வருமுன் காப்பது தானே அறிவு, வந்தபுண் நோவது வந்து அறிவீனம்.
ஆமாம். ம்.
அதனால் வருமுன் காப்பது அறிவு. அதனால் இந்த உங்கள் மூலமாக எல்லோரும் வருமுன் காக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை பெற்றுவாங்கன்னு வள்ளல் பெருமானார்களால் நம்ம நம்புகிறோம்.
கோட்டம் ஆனாலும் நம்ம கோட்டத்தில் சரி பண்ணுறோம். நல்லா இருக்கிற வீலையும் நல்லாவே கோட்டம் ஆகாமே பாதுகாக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளையும் சொல்லி
ஞானாலய வள்ளலார் கோட்டம் என்றாலே இங்கே வரக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒன்று கோட்டம் எடுக்கிறது.
ம்.
அதாவது ஆங்கிலத்தில் சொன்னால் பெண்டு நிமித்துறது.
பெண்டு நிமித்துறது.
உடம்புல உள்ள கோட்டம் தான் உடம்புல உள்ள நோய்கள்.
ம்.
மனதில் உள்ள கோட்டம் வளைவு நெளிவு தான் மனதில் உள்ள கவலைகள்.
கவலை.
உயிரில் உள்ள கோட்டம் தான் மரணம்.
ஓ. ம்.
அதனால தான் உடற்பிடியும் நீங்கி மனப்பிணியும் நீங்கி உயிர்ப்பிணியும் நீங்கி ஆன்மப்பிணியும் நீங்கி ஆன்ம பெருவெற்றியை பெறுவதுதான் சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தோடைய திருநெறி.
ம். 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 ம்.
வள்ளல் பெருமான் நமக்கெல்லாம் கொடுத்த பெரிய அருட்கொடை.
அந்த முப்பு, சுண்ணம் இதெல்லாம் வந்து அரிதிலும் அரிதான விஷயங்கள் இப்பயும் சாத்தியம்தான். நம்மளை வந்து அந்த முறைகளில் வந்து சிறிதும் மாறாமல் நம்ம அந்த முறைகளை தயார் செஞ்சு மக்களுக்கு உண்டான அந்த முயற்சி என்ன எதை நோக்கி போகுதுன்னா மக்களுக்கு துன்பத்தை நீக்கி அவங்க பிரச்சனை இல்லாமல் வாழணுன்ற ஒரே லைன் தான். அதில் இன்னும் இவ்வளோ ஏன் கொடுத்தாங்கன்னா இங்கே போய் சேர்க்குறதுக்காக தான் எனக்கு கொடுத்தாங்கன்ட்டு எதையுமே நீங்கள் வந்து ஒளிவு மறைவு கிடையாது. எப்போவுமே கைகளை திறந்த கைகளை தான் வச்சு என்ன கொடுத்தாங்களோ நான் எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்றேன், கடத்திடுறேன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. அந்த அவ்வளோ விஷயங்களும் இது ஒரு ஓலைச்சுவடி எடுத்து படித்து இந்த ஓலைச்சுவடியில் எல்லாம் இருக்குது, இந்த படிச்சுக்கப்பான்னு சொன்னீங்கன்னா அவனுக்கு 10 வருடம் ஆகும் அந்த ஓலைச்சுவடி மொழியை இது எதுவாக சொல்லியிருக்காங்க, இது எதுவாக இருக்குமோன்னு நினச்சிட்டு. ஆனால் இன்றைய நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான அந்த டிரான்ஸ்லேஷன் தான் எங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையாகவும் உயர்வாகவும் இருக்குது. இன்றைக்கும் தாங்கள் தந்த விஷயங்கள் அனைத்தும் வாழ்க்கையை வாழ்வாங்க வாழ்வதற்கு, வசதியாக வாழ்வதற்கு மிக பயனுள்ளதாக இருந்தது. நிலையத்தின் சார்பில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலர்ப்பதம் வாழ்க வாழ்க. அன்பே சிவம்.
நேர்களே, கேட்பது எளிது, கேட்ட வண்ணம் அந்த விஷயத்தை செய்கிறது கடினம். பயிற்சி வேணும். ஏன்னா அந்த முயற்சி செஞ்சிங்கன்னா தான் பயிற்சி முடியும். சாமி காலையில் எந்திரிச்சு கொஞ்சம் நேரம் உட்காருங்க அப்படின்னா படுக்கவே 12 ஆயிடுது அப்படின்னு உடனே முடிச்சிருங்க. முதல்ல எண்ணங்களை போடுங்க. ஏன்னா பிரச்சனைகளை சேர்த்து முத்துனதுக்கப்புறம் சரி பண்ணுறப்ப விட பிரச்சனைகளை ஆரம்பிக்கும் போதே அந்த சிக்கல்களை தீர்த்துட்டிங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் பலமாகவும் பக்கபலமாகவும் சாதகமாகவும் அமையும். இதே போன்ற பலனுள்ள அடுத்த நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
ஞானாலயா வள்ளலார் கோட்டம் சார்பாக நடைபெறும் தியானம், யோக பயிற்சிகள் மற்றும் அவர்கள் நடத்தி வரும் மருத்துவமனையில் தரப்படும் சிறப்பு சிகிச்சைகள் குறித்தும், மாணவர்களின் நினைவாற்றல் மேம்படுத்த அவர்களின் சிறப்பு தயாரிப்பு மருந்துகள் பற்றி முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள 9789766609 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு பதில் தரப்படும்.
சர்க்கரை நோயா?
சர்க்கரை நோயினால் ஏற்பட்ட ஆறாத புண்ணா?
கால்களை விரல்களை இழக்க வேண்டும் என்ற பயமா?
எந்த கவலையும் வேண்டாம்.
கால்களை விரல்களை இழக்காமலும் எந்த விதமான பக்க விளைவுகளும் இன்றி பூரண குணம் பெற
மிக சிறந்த மருத்துவ வல்லுநர்களின் மேற்பார்வையில்
வள்ளலார் டயா உன் கியூர் மருத்துவமனை, Sundapalayam, Kovai. Call 9566286001.